வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வீடியோக்கு போகலாம். இந்த மல்மல் காட்டன் sarees வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல நிறைய டிசைன், நிறைய கலர், அழகான கலர் காம்பினேஷன் இந்த மாதிரி கொடுத்துருக்கிறதுனால இது நல்லாவே வந்து மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு saree. ஏன்னா இதுல நிறைய டிசைன் இருக்கு அப்படிங்கிறதுனால நிறைய saree ஒருத்தராலே வாங்க முடியுது. அது மட்டும் இல்லாம இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இன்னொன்னு வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். இது பியூர் காட்டன், இதுல 1% கூட மிக்சிங்கே கிடையாது. அதனால பியூர் காட்டனா இருக்கிறதுனால நிறைய பேர் விரும்பி இந்த sarees வாங்குறாங்க. இந்த saree maintain பண்றதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதாவது நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், நீங்க மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு விஷயம், வெயில்ல மட்டும் துணியை துவைச்சு காய வைக்க கூடாது. நிழல்ல காய வச்சு எடுத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இந்த saree புதுசாவே இருக்கும். இது 100% காட்டன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வேர்வை வரும்போது கூட அதை நல்லா உறிஞ்சிக்கு அப்சர்வ் பண்ணிட்டு அதை வெளியே விட்டுரும், காய விட்டுரும். அதனால உங்களுக்கு கசகசன்னு அந்த ஒரு ஃபீலிங் இருக்காது. எப்பவுமே நம்ம சிந்தட்டிக் saree கட்டும்போது நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் இருக்காது. ஆனா காட்டன் sarees கட்டும்போது ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கிடைக்கும். அதுல இந்த சாரீலாம் சூப்பராகவே இருக்கும். ஏன்னா இது வெயிட்டே இருக்காது, உங்களுக்கு மெல்லிசா தான் இருக்கும் saree. பாக்குறதுக்கு மட்டும் கிடையாது, கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கும். இதுல நீங்க நிறைய டிசைன் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட டிசைன் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு நாளும் புதுசு புதுசா இதுல வந்து டிசைன்ஸ் வந்துட்டு இருக்கு. இந்த saree வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குது. அது ஒரு வாட்டி கட்டி பார்த்துட்டாங்கன்னா அவங்களே வந்து திரும்ப திரும்ப இந்த சாரியை வாங்குற மாதிரி ஆகுது. ஏன்னா இந்த சாரியோட அந்த கம்ஃபர்டபிலிட்டி அவ்வளவு இதுவா இருக்கு. அதே மாதிரி விலையும் வந்து உங்களுக்கு 540 பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைச்சிருது. அதனால விலையும் கம்மியா இருக்கு. நிறைய டிசைன், விலை கம்மியில நிறைய டிசைன் கிடைக்கும் போது, நிறைய கலர் கிடைக்கும் போது நம்ம வாங்கி வச்சாலும் ஒரே சாரியை திரும்ப திரும்ப கட்டின மாதிரி இருக்காது, விதவிதமா கட்டின மாதிரி இருக்கும். அதனாலேயே பல பேர் இதை வாங்குறாங்க. இது வேலைக்கு போறவங்களுக்குலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வேலைக்கு அதாவது 24 மணி நேரமும் சாரியே கட்டிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா வேலைக்கு போறவங்க காட்டன் சாரி கட்டிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரு இடத்துல நின்றுட்டு வேலை பார்க்கறதுக்கோ இல்ல உட்காந்துட்டு வேலை பார்க்கறதா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கும். இந்த saree வந்து நீங்க ஸ்டார்ச் போடாம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க தாராளமா உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு ஸ்டார்ச் போட்டு நீங்க அயன் பண்ணி கட்டினாலும் இது ரொம்ப சூப்பரா இருக்கும்.
இதுல வந்து எல்லா ஏஜ்ல இருக்கிறவங்களும், அதாவது teenage girls, middle age girl, old age girl, womens யார் வேணாலும் இதை வந்து வேர் பண்ணிக்க முடியும். ஏன்னா இதுல உள்ள அந்த டிசைன்ஸ் அந்த மாதிரி வயசானவங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் இருக்கு, மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி டிசைன் இருக்கு, யங் கேர்ள்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரியான டிசைன் ரொம்ப வந்திருக்கு. அதனால இது எல்லாருக்கும் சூட்டபிள் ஆகிற ஒரு சாரி. அதனால இது யார் வேணாலும் வாங்கி யூஸ் பண்ண முடியும். இப்ப நம்ம சில சாரி வந்து வயசானவங்க மட்டும் தான் கட்டினா நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா நம்ம கட்டினா கூட இது என்ன வயசானவங்க சாரியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க சிலர். அந்த மாதிரி இல்லாம இது எல்லாருக்கும் பொருந்துற மாதிரியான ஒரு சாரியாட்டு இருக்கிறதுனால இது தாராளமா யாருக்கு பிடிச்சாலும் வாங்கிக்க முடியும். சப்போஸ் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் மல்மல் காட்டன் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சாரி பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு சாரி ஃபர்ஸ்ட் நீங்க வாங்கி பாருங்க. அது உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா அடுத்தடுத்து நீங்களே வாங்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இந்த சாரியோட மகிமை அப்படி. அதே மாதிரி இதுல டிசைனும் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டிசைன் புதுசு புதுசா வந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரே வெரைட்டி சாரீஸே இல்லாம புதுசு புதுசா நீங்க கட்ட முடியும் அப்படிங்கிறதுனாலயும் இது நிறைய சாரி வாங்கிக்க முடியும். முக்கியமா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுனால உங்களால யாரால வேணாலும் இந்த சாரீஸ் வந்து நிறைய வாங்க முடியும். தாராளமா நீங்க வாங்கிக்கலாம். இதுல ஏதாவது சாரி வீடியோஸ் ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி இல்ல கால் பண்ணியோ உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து 5ல இருந்து 6 நாள்ல தான் சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். அது எதுக்காகனா ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் ஒதுக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ எல்லாம் போடுறேன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம எல்லா வீடியோவும் நம்ம எல்லா சாரீஸையும் நம்ம வீடியோவா போட முடியாது அப்படிங்கிறதுனால சில சாரீஸ் வந்து நம்ம டெய்லி அப்டேட்டா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதுல உங்களுக்கு ஜாயின் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். என்ன மாதிரி சாரி எல்லாம் கிடைக்குது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுட்டு கம்பேர் பண்ணி கூட நீங்க உங்களோட பர்ச்சேஸா பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து முக்கியமா எங்க பண்றாங்கன்னா ராஜஸ்தான்ல. மல்மல் காட்டன் வந்து ராஜஸ்தான ஃபேமஸ். ஏன்னா அங்க வந்து பக்ருன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து பிரிண்டிங் பண்ணுவாங்க. அந்த பக்ரு பிரிண்டிங் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா அது ஹேண்ட் டை தான், அதாவது கையில தான் அந்த பிரிண்டே பண்ணுவாங்க. அங்க மிஷின் பிரிண்டே கிடையாது. அதனால அது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். அங்க பண்ற அந்த அந்த கலர் வந்து நேச்சுரலாட்டு எடுக்கிற கலர், நேச்சுரல் திங்ஸ்ல இருந்து எடுக்கிற கலர் அப்படிங்கிறதுனால இந்த கலர் வந்து ஒன்னோட ஒண்ணு மெர்ஜ் ஆகாது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கலர் போகுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கலர் போகாது. தாராளமா இந்த சாரி நீங்க வாங்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.